என் சகோதர சகோதரிகளுக்கு இயேசு Christ வின் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நீங்க ஒரு சிலர் என்ன பார்த்துட்டு இருக்கலாம், ஒரு சிலர் என்ன கேட்டுட்டு இருக்கலாம், என்னோட என்னோட பேச்சை கேட்டுட்டு இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு காலத்துல எல்லா விதமான பாவங்களையும் செஞ்சுட்டு இருந்தேன். பெங்களூர் பட்டணத்துல நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். திசை தெரியாம நான் போயிட்டு கொண்டு இருந்தேன். சத்தியம்னா எனக்கு என்னன்னு தெரியாது. நான் சம்பாதிக்கிறேன், நான் எல்லா பாவங்களையும் செய்வேன் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தேன். வழி தெரியாம இருந்தேன். என்னோட உயிரே போற காலங்கள் வந்தது. அப்பதான் நான் வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னாரு, ஒரு மெய்யான தேவன் இருக்காரு, அவர் வந்து உங்களுக்கு நிச்சயமா என்ன பண்ணுவார், ஒரு வழியை காட்டுவார், அவர் யாருன்னு உங்களுக்கு சொல்லுவார் அப்படின்னு சொன்னாரு. அப்படியா, நான் நிறைய தெய்வங்கள் எனக்காக இருக்குதே, என் குடும்பத்துல சொல்லியிருக்காரு, எங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காரு அப்படின்னு நான் இருந்தேன். அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்தது, நான் இந்த ஆண்டவர் யாருன்றதை நான் மெய்யா தேட ஆரம்பிக்கிறேன். இந்த மெய்யான தேவன் மெய்யான தேவன் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, ஆனா என் தேவனை காட்டிலும் மெய்யான தேவனா அப்படின்னு நான் தேட ஆரம்பிச்சேன். அப்புறம் தான் நான் கண்டறிஞ்சேன் உண்மையான தேவன் யார் என்று. ஒரு பைபிளை படிக்க ஆரம்பிச்சேன். அந்த பைபிள்ல ஒரு வசனம் எப்படியா சொல்லுது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்ட்டு. அந்த ஒற்றை வசனம் என் வாழ்க்கையை ரொம்பமா பொருந்தி போச்சு. அந்த பொருந்தி போன உடனே இதுதான் மெய்யான தேவன் என்று நான் தெரிந்து கொண்டேன். வாழ்க்கையில திசை தெரியாமல் இருந்தேன். ஆண்டவர் சொல்றார், இயேசு Christ நானே வழின்னு சொல்றார். சத்தியம்னா எனக்கு என்னன்னு தெரியாது, நான் சம்பாதிக்கிறேன், நான் நான் என்ன வேணா செய்வேன் இருந்தேன். எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு சத்தியத்தை சொல்லி புரிய வைத்தார். உயிர் போற காலங்கள்ல எனக்கு ஜீவனை தந்தார். அப்படி பாத்தீங்கன்னா அந்த முழு வசனத்தை நான் படிக்கிறேன், இப்ப கேளுங்க. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன்னு சொல்றாரு. இன்னைக்கும் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் எந்த தப்பும் செய்யலன்னு சொல்லுவீங்க, ஆனா பொய் மட்டும் சொல்லுவீங்க, சிகரெட் அடிப்பீங்க, தண்ணி மட்டும் அடிப்பீங்க, நான் யாரையும் எங்கேயும் போய் நான் சண்டை பிடிக்கலன்னு சொல்லுவீங்க. நீங்க சிகரெட் அடிச்சா, நீங்க சிகரெட் பிடிச்சாலையோ தண்ணி அடிச்சாலையோ அல்லது நீங்க ஒரு சின்ன பொய் சொன்னாலையோ ஆண்டவர் பார்வையில அது பாவம் தான். அந்த பாவத்துல இருந்து நீங்க விலகணும்னா ஆண்டவராகிய இயேசு Christ வை ஏத்துங்க. இப்ப நான் சொன்னதை காட்டிலும் இன்னும் உங்களுக்கு அதிகமான சந்தேகங்கள் வரும். அப்படி சந்தேகங்கள் வந்தால் இங்கே உங்களுக்காக அந்த சந்தேகங்களை போக்கும் வண்ணமாக, உங்களுக்கு அந்த சந்தேகத்தை எல்லாம் தீர்க்கும் வண்ணமாக ஒரு சபையை எழுப்பி இங்கே என்னை போல ஒரு போதகர் அங்க வந்திருக்கிறாங்க. வார வாரம் வருவாங்க. இப்போ அந்த பெரிய தெருவுல அந்த சபை அப்போஸ்தல எழுப்புதல் சபைன்னு ஒண்ணு ஆரம்பிக்க போறாங்க, ஆரம்பிச்சு போறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அது என்னோட திறப்பு விழா ஸ்டார்ட் ஆயிரும். நீங்க எல்லாரும் வரணும். நீங்க வந்து முதல் நாளே அந்த அன்பின் வாழ்த்துக்களையும் அந்த அன்பின் வார்த்தைகளையும் நீங்க கேட்டு அதை ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை ஆண்டவராகிய இயேசு Christ வின் நாமத்தினாலே மீண்டுமாய் ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம். அல்லேலூயா.